Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி 2.4 வந்து 7ஆம் வகுப்பில் மூன்றாம் பருவ கணக்கு புக்கில் சதவீதமும் தனி வட்டியும் இந்த பாடத்தில் இந்த பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சிக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரியணும் நமக்கு? ஏன்னா தனி வட்டி தெரியணும். தனி வட்டி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 10,000 ரூபாய் வந்து ஒருத்தர்கிட்ட வாங்கணும். 4 வருஷத்துக்கு கழித்து நம்ம கொடுக்கும்போது ஒரு ஆண்டுக்கு இவ்வளோ வட்டி அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, கொடுக்கணும். இப்போ இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ 10,000க்கு 4 ஆண்டில் வட்டி கண்டுபிடிக்கணும். அசல் வந்து 10,000 ரூபா, பிங்கிறது அசல், என் அப்படின்னா காலம் 4 ஆண்டு, வட்டி எத்தனை சதவீதம்னா 2%, 100க்கு 2 ரூபா அப்படின்னு கணக்கு தெரியா, 2%. இதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா தனி வட்டினா ஐ பிஎன்ஆர் பை 100. பிஎன்ஆர் என்னது? இந்த மூணையும் பெருக்கி 100ஆல் வகுக்கணும். வகுத்தா நமக்கு 4 வருடத்துக்கு கொடுக்க வேண்டிய வட்டி வந்துடும். பாருங்கள், பி எத்தனை? 10,000. என் எத்தனை? 4. ஆர் எத்தனை? 2. பை 100. அடி கொடுக்கலாமா? இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியத்துக்கு. அப்போ 100 பெருக்கல் 4 பெருக்கல் 2. பாருங்கள், 400 பெருக்கல் 2 800. ஆக நம்ம எப்படி கொடுக்கணும்? 800 ரூபா அதிகமாக கொடுக்கணும், 10,000த்தையும் கொடுக்கணும். ஆக 10,800 ரூபா நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும். இதுதான் தனி வட்டி கணக்கு. பயிற்சி கணக்கு போகலாம். 2.1. ரூபாய் 35,000க்கு ஆண்டுக்கு 9% வட்டி வீதம் 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காணுங்க. நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம்? 10,000க்கு 4 ஆண்டு 2% வட்டி. இங்கே 35,000க்கு 9% வட்டி 2 ஆண்டுக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு 9%. இப்போ 2 வருஷத்துக்கு எத்தனை அது கண்டுபிடிக்கணும். பார்க்கலாம். அசல் வந்து எவ்வளவு? 35,000. வட்டி வந்து எவ்வளவு? 9%. காலம் வந்து 2 ஆண்டு. இதுக்கு ஃபார்முலா என்ன? I equal to PNR by 100 by 100. பாருங்கள், பி எத்தனை? 35,000. என் எத்தனை? 2. ஆர் எத்தனை? 9 பை 100. இப்போ அடி கொடுக்கலாமா? 1 0 1 0 1 0 1 0 அடி கொடுத்தா நம்ம 350 பெருக்கல் 2 பெருக்கல் 9. 350 2ஆல் பெருக்கி அடுத்து 9ஆல் பெருக்கணும். ஆக 6,300 ரூபா. தனி வட்டி எவ்வளவு ரூபாய்? 6,300 ரூபாய். சரியா? ரெண்டாவது சம் பாருங்கள். அரவிந்த் என்பவர் ரூபாய் 8,000 ஆகாஷ் என்பவரிடமிருந்து ஆண்டுக்கு 7% தனி வட்டி வீதம் கடனாக பெற்றார். 2 ஆண்டுகளின் முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய தனி வட்டியையும் மொத்த தொகையும் காண்க. தனி வட்டி இப்போ இதுக்கு தனி வட்டி மட்டும் கண்டுபிடிச்சோம். தனி வட்டி மொத்த தொகை என்னது? தனி வட்டியையும் இந்த அசலையும் நம்ம என்ன செய்யணும்? சேர்த்து எழுதணும். அதான் மொத்த தொகை. சரியா? இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டு மொத்த தொகையில் இதையும் சேர்த்தா தான் மொத்த தொகை வரும். பாருங்கள், அசல் எத்தனை? 8,000 ரூபா. வட்டி எவ்வளவு? 7%. காலம் எத்தனை? 2 வருஷம். இப்போ ஐ வந்து என்னது? பிஎன்ஆர்.
பிஎன்ஆர் பை 100. இப்போ மூணையும் நம்ம என்ன பெருக்கணும் பாருங்கள். 8000 பெருக்கல் 2 பெருக்கல் 7 பை 100. இப்போ வெட்டு கொடுக்கலாம். 1 0 1 0 1 0 1 0 80 பெருக்கல் 2 பெருக்கல் 7, 80ஐயும் 2ஐயும் பெருக்கி 7ஐயும் பெருக்கணும். பெருக்கிட்டு பெருக்கி வரக்கூடிய நமக்கு தனி வட்டி. இப்போ இந்த வட்டி கூட நம்ம எதை கூட்டணும்? அசலை கூட்டினா தான் மொத்த தொகை. பாருங்க, 8000 ப்ளஸ் 1120 9120. இதுதான் நமக்கு மொத்த தொகை. தனி வட்டியும் அசலையும் சேர்க்கணும். நம்ம ஏற்கனவே இங்கே நம்ம சேர்த்தோம்ல, 10,000 வாங்கிட்டு வட்டி எவ்வளவு, வட்டியும் சேர்த்தோம், அதே மாதிரி தான். அடுத்த மூணாவது பாருங்கள். சீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு 4 ஆண்டுகளுக்கு 9.5% வட்டி வீதத்தில் தனி வட்டியாக ரூபாய் 21,280 செலுத்தினார். எனில் அசலை காண்க. இப்போ நமக்கு மொத்த கொடுக்கல, அசல் கொடுக்கல, வட்டி கொடுத்துருக்கு. இப்போ நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் பார்க்கலாம். பாருங்கள், காலம் வந்து 4 வருஷம், வட்டி வந்து 9.5%, தனி வட்டி வந்து 21,280. ஆனால் அசல் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் அசல் கொடுத்து தான் வட்டி கண்டுபிடிச்சோம். ஆனால் இப்போ வட்டி கொடுத்தாச்சு, அசல் கேட்டிருக்காங்க. பாருங்கள், I equal to PNR by 100. சரியா? தனி வட்டி அதாவது 21,280 இந்த ரூபாய்க்கு வந்து இது கண்டுபிடிக்கணும். சரியா? பாருங்கள், 21,280, ஐ வந்து 21,280, பிஎன்ஆர் அதே தான், பி பெருக்கல் 4 பெருக்கல் 9.5. பி வந்து நமக்கு கொடுக்கல, அசல் வந்து கொடுக்கல, பை 100. பாருங்கள், இப்போ இதே வந்து இந்த பக்கத்துக்கு போகும்போது மாற்றி போயிடும். இப்போ 100 வந்து மேலே வந்துடும். 100 21,280 மேலே, கீழே வந்து என்ன வந்துடும்? 4 பெருக்கல் 9.5 வந்துடும். சரியா? நம்ம பி மட்டும் தனியாக எடுத்து கட்டணும். இப்போ நம்ம அடி கொடுக்கும்போது என்ன கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ 5ஆல் அடி கொடுக்கலாம். இப்போ 9.5 வந்து நம்ம புள்ளி வச்சு அடி கொடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு புள்ளிங்கிறத நம்ம 10ஆல் என்ன செய்யணும்? பெருக்கணும். பெருக்கணும் வந்து நமக்கு வந்து 95,000. பாருங்கள், இப்போ 10ஆல் பெருக்கும்போது இதுக்கு இது வந்து புள்ளி வந்துடும். 95 மட்டும் இருக்கும், இந்த 10 இருக்காது. ஆனால் இதுக்கு வந்து 10 நம்ம என்ன செய்யணும்? சேர்த்துக்கணும் பெருக்கி. இப்போ அடி கொடுக்கும்போது பாருங்கள், ஒரு நாள் 4, 25 நாள் 100. பாருங்கள், இங்கே வந்து 19 5 95, 5 5 25. இப்போ நமக்கு என்ன வருது அப்படின்னா 25 பெருக்கல் 21 21,280 பெருக்கல் 10 பை என்னது 19. சரியா? பாருங்கள், இப்போ அடி கொடுக்கும்போது ஒரு 19 19 1120 19 வந்து 21,280. ஆக 5 பெருக்கல் 1120 பெருக்கல் 10, இதுதான் பி. பாருங்கள், பெருக்கும்போது 56,000 வந்துடும். நமக்கு என்னது அசல் எவ்வளோ? 56,000. இது வந்து இந்த மாதிரி வகுத்துக்கலாம். இந்த நம்பரை 19ஆல் வகுக்கும்போது நமக்கு எத்தனை வருது அப்படிங்கிறத காட்டியிருக்கு.
4. பாட்ஷா என்பவர் ஒரு வங்கியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதத்தில் ரூபாய் 8,500 கடனாக பெற்றார். 3 ஆண்டுகள் கழித்து அவர் 11,050 செலுத்தி கடனை அடைத்தார் எனில் வட்டி வீதம் எவ்வளவு? இப்போ வந்து வட்டி வீதம் கேட்டிருக்கு நமக்கு எவ்வளவுன்னு. இதில் வந்து குறிப்பிட்ட வட்டி வீதத்தை தான் எந்த சதவீதம், இப்போ இதில் வந்து இத்தனை சதவீதம் கொடுத்துருக்காங்க. இந்த சதவீத வட்டி நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். பாருங்க, காலம் வந்து 3 ஆண்டுகள், அசல் வந்து 8,500, செலுத்தியது வந்து 12,500. ஆக தனி வட்டி சதவீதம் கேட்டிருக்கு, வட்டி எவ்வளவுன்னு கேட்டிருக்கு. A equal to P plus I. இப்போ இது வந்து இதையும் இதையும் கூட்டினா தான் இது என்ன செய்யணும் உங்களுக்கு வரணும். பாருங்கள், 11,050, 8,500 ப்ளஸ்ஸு ஐ, 8,500ஐயும் இதையும் கூட்டினா தான் உங்களுக்கு என்ன வரும், இது வரும். பாருங்கள், இப்போ இதில் 8,500 கழிக்கும், கழிச்சா 2,550. ஆக தனி வட்டி வந்து 2,550 ரூபாய். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்கு, சதவீதம் கேட்டிருக்கு. அப்போ I equal to PNR, அதுதான் 8,500 பெருக்கல் 3 பெருக்கல் 6 பை 100. இந்த பக்கம் வரும்போது மாற்றி வந்துடும், 100 2,550 வந்துடும். கீழே 8,500 3 பெருக்கல் 6. சரியா? இப்போ 6 வந்து நம்ம கண்டுபிடிக்கும். அப்போ 6 வராது. பாருங்கள், 1 0 1 0 அப்படி கொடுத்தாச்சு. 17 5 85, இங்கே வந்து என்னது 515, 2,550, 1 3 3 17, அதான் 170 3 510, இங்கே 1 17 17 10 17 110 170. சரியா? அப்போ 10. அப்போ நம்ம வட்டி வீதம் என்னது 10%. தொகையை கண்டுபிடிச்சிட்டு நம்ம சதவீதம் கண்டுபிடிச்சிட்டோம். என்ன கணக்குங்க, ஆண்டுக்கு 13% வட்டி வீதத்தில் ஒரு தொகை ரூபாய் 16,500லிருந்து எத்தனை ஆண்டுகளில் 22,935 உயரும்? அப்போ வந்து எத்தனை ஆண்டுகள் கேட்டிருக்கு. இப்போ இதில் வந்து என்ன கொடுக்கல, காலம் கொடுக்கல. சரியா? பாருங்க, அசல் வந்து 16,500, வட்டி வந்து 13%, மொத்தம் வந்து இவ்வளவு. ஆக ஏ வந்து என்னது பி ப்ளஸ் ஐ, பியையும் ஐயை நம்ம நினச்சிடும் கூட்டணும். 22,935 சமம் வந்து 16,500 ப்ளஸ் ஐ. இப்போ இதுலேருந்து இதை கழிக்கணும். கழிச்சா நமக்கு ஐ கிடச்சிடும், ரூபாய் 6,435. இப்போ நம்ம திரும்ப கண்டுபிடிக்க போகிறோம். I equal to PNR, அந்த இதை வச்சு கண்டுபிடிப்போம். 6,435 வந்து 16,500 ப்ளஸ் என் இன்று என் இன்று 13. என் வந்து காலம் நமக்கு தெரியாது, அதனால் என் போட்டிருக்கோம், பை 100. இப்போ வந்து என்ன தனியாக எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன வந்துடும்? தலைகீழாயிரும். 100 6435 மேலே போயிடும். 16,500 13 கீழே வந்துடும். பாருங்கள், 0 0 வெட்டி கொடுத்துடலாம். 165 33 5 வந்து 165. இங்கே 1287 5 வந்து 6435. இப்போ வந்து மூன்றால் வகுக்கலாம். 11 3 33, 423 3 வந்து 1287. சரியா? இப்போ வந்து நம்ம அடுத்து சுருக்கலாம். 429 பை 11 பெருக்கல் 13. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்? வெட்டு கொடுக்கலாம். இப்போ வந்து 1 11 11 39 11 429, 1 13 13 3 13 39. சரியா? சமம் என். அப்போ வந்து 3 ஆண்டுகள். என் வந்து என்னது? 3 ஆண்டுகள். 6 ஆண்டுக்கு 6% வட்டி வீதத்தில் ஒரு தொகை ரூபாய் 17,800 எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 19,936 உயரும்? இதே தான். அசல் வந்து 17,800, வட்டி வந்து 6%, மொத்தம் வந்து 19,936. காலம் வந்து கேட்டிருக்கு. 19,936 சமம் வந்து 17,800 ஐயும். சரியா? ஆக கழிக்கணும். இதுலேருந்து இதை கழிக்கணும். நமக்கு என்ன வரும்? 2136 வந்து ஐ. ஆக I is equal to PNR by 100. I வந்து 2136 வந்து 17,800 பெருக்கல் என் பெருக்கல் 6 பை 100. இப்போ என் வந்து நம்ம தனியாக எடுத்துட்டோம்னா இது தலைகீழ மாறிடும். பாருங்கள், 2136 பெருக்கல் 100 பை 17,800 இன்று 6. இப்போ நம்ம அடி கொடுக்கலாம். 1 0 1 0 1 0 6 0. பாருங்கள், இப்போ ரெண்டால் அடி கொடுக்கலாம். 89 2 178, 1068 2 2136. அடுத்து வந்து நம்ம எப்படி அடி கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம சுருக்கிடலாம். பாருங்கள், 2 6 534 2 1068. சரியா? இப்போ வந்து 534 பை 89 பெருக்கல் 3 அப்படின்னு போட்டுக்கிட்டு இன்னும் சுருக்கலாம். இதை சுருக்கும்போது 1 83 83 128 83 என்னது? 537. 1 3 3 சாரி 1 3 3 178 3 534. இப்போ இது வந்து 89 வகுக்கும்போது 1 89 89 2 89 178. சரிங்களா? இது என்ன? ஆக நமக்கு எண் 2 ஆண்டுகள். இந்த மாதிரி நம்ம வகுத்து பார்த்துக்கலாம்.
7. கடனாக வழங்கப்பட்ட அசல் ரூபாய் 48,000க்கு 2 ஆண்டுகள் 3 மாத காலத்திற்கு பின் தனி வட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை ரூபாய் 55,560 இருந்தது எனில் வட்டி வீதத்தை காண்க. பாருங்கள், அசல் வந்து 48,000, ஏ வந்து 55,560, ஆண்டுகள் வந்து 2, 2 ஆண்டு 3 மாதம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து கலப்பு பின்னமாக ஆக்கிக்கணும். 2 12 3 அப்படிதானே? இதை சாதாரண பின்னமாக்கும்போது 9/4, 4 2 8. இதை வந்து சுருக்கியிருக்கோம். அதாவது 1 3 3 4 3 12ன்னு சுருக்கிட்டு பாருங்கள், 4 8 8 1 9, ஆக 9/4 மாதங்கள் அப்படின்னு நம்ம கொண்டு வந்தால் தான் கணக்கு சரியாக வரும். A equal to P plus I 55,560 சமம் 48,000 ப்ளஸ் ஐ. ரெண்டுலேருந்து கழிக்கணும். இதுலேருந்து கழிச்சா நமக்கு என்ன வரும்? ஐ ஈக்குவல் டு ரூபாய் 7,560. இப்போ தனி வட்டி வந்து 7,560 கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், பிஎன்ஆர் பை 100, 7,560 ஐ வந்து 48,000 பெருக்கல் 9/4 பெருக்கல் 6 பை 100. இப்போ 6 நம்ம தனியாக எடுக்கும்போது நமக்கு என்ன ஆயிரும்னா தலைகீழாக மாறும். அப்படிதானே? இதை அப்படியே எழுதியிருக்கேன் நான் திரும்பவும். ஏன்னா இது வந்து வெட்டு கொடுத்துருக்கேன். எப்படின்னா 1 4 4 12,000 48,000. அப்போ 12,000 பெருக்கல் 9 பெருக்கல் 6 பை 100. ஏன்னா பின்னத்தில் நம்ம சாதாரணமாக ஆக்கிட்டோம். இப்போ 6 வெளியே எடுக்கும்போது இது தலைகீழாக மாறிடும். 7,500 பெருக்கல் 100 பை 12,000 பெருக்கல் 9. இப்போ நம்ம இந்த பூஜ்ஜியத்துக்கெல்லாம் வெட்டு கொடுக்கலாம். 3 பூஜ்ஜியத்துக்கு வெட்டு கொடுத்தாச்சா? இப்போ 6. அப்போ என்னது எத்தனை 6 பாருங்கள், 6 2 இப்போ 12 தானே இருக்குது. 6 2 12, 378 2 786, 2 6 189 6 2 378. பாருங்கள், இங்கே 1 3 3 6 3 18. பாருங்கள், 1 3 3 63 3. இப்போ வந்து கிடையாது. 1 3 3 63 3 189. இப்போ 63/9, 63/9 நம்ம சுருக்கலாம். 1 9 9 7 9 63. ஆக 7. வட்டி வீதம் எவ்வளவு? 7%. நெக்ஸ்ட்டு 8. ஒரு தொகையானது 3 ஆண்டுகளில் 12% தனி வட்டி வீதத்தில் தொகை ரூபாய் 17,000 கிடைக்கிறது எனில் அந்த தொகையை காண்க. இதுக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்கு? அசல் வந்து கொடுக்கல. பாருங்கள், காலம் வந்து 3 ஆண்டுகள், வட்டி வந்து 12%, மொத்த தொகை வந்து 17,000. A equal to P plus I. 17,000 வந்து பியையும் ஐயையும் கூட்டணும். சரியா? பி வந்து நம்ம கொடுக்கல. ஆக 17 minus P some I, I equal to PNR by 100. பாருங்கள், 17,000 by minus 17,000 minus B some வந்து பி இன்ட்டு என்ன பாருங்க, பி பெருக்கல் 3 பெருக்கல் 12 பை 100. இந்த 100 வந்து நம்ம என்ன செய்வோம்? இப்போ 100 வந்து இந்த பக்கம் வரும்போது அடைப்புக்குள்ளே வந்துடும். 17,000 மைனஸ் பி வந்து அடைப்புக்குள்ளே வரும்போது இந்த ரெண்டையும் நம்ம பெருக்கணும். பெருக்கும்போது 17 லட்சம் மைனஸ் 100 பி. சரியா? இந்த 100ஐயும் பெருக்கணும், 17,000த்தையும் பெருக்கணும், பிஆர் பியையும் பெருக்கணும். அதை இப்படி இந்த ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஆன்சர் வரும், 36 பி. இப்போ 17 லட்சம் வந்து எதுக்கெல்லாம் சமம்னா 36 பிக்கும் இந்த மைனஸ் வந்து இந்த பக்கமும் ப்ளஸ்ஸாக மாறிடும். ஆக 136 பி. இப்போ ரெண்டையும் வகுக்கணும், 17 லட்சம் பை 136. இப்போ 2 68 வந்து 136. ஆக 8,50,000 வந்து 17 லட்சம். இதை திரும்ப அடி கொடுக்கும்போது நமக்கு என்ன வந்துடும் அப்படின்னா 34 2 68. ஆக 4,25,000 2 8,50,000. சரியா? இப்போ இதை ரெண்டால் வகுக்கும்போது 17 2 34, 2,12,500. ஆக இந்த 2,12,500 17ஆல் நம்ம வகுப்போம். வகுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 12,500. ஆக ஒரு 17 12,500 17 வந்து என்னது? 2,12,500. சரியா? ஆக அசல் பி வந்து என்னது? 12,500. அடுத்து பாருங்கள், கொள்கை வகை வினாக்கள் 9 பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ரூபாய் 4500 அசலுக்கு மொத்த தொகை 5000 கிடைத்தால் அதனுடைய தனி வட்டி எவ்வளோன்னு கிடைக்கும். அதாவது அசலுக்கு வந்து மொத்த தொகை 5000, 4500க்கு 5000 கிடைச்சா நம்ம என்ன செய்யணும்? 5000த்துலேருந்து 4500 கழிச்சிடணும். கழிச்சா என்ன வரும் பாருங்கள், ரூபாய் 500. எது? இது ஃபஸ்ட்டு தான் ஆன்சர். 2, பின்வருவனவற்றில் எது ரூபாய் 1000 அசலுக்கு ஓராண்டுக்கு 10% வீதத்தில் தனி வட்டி? பாருங்கள், 1000த்துக்கு ஓராண்டு 10%, 1000 பெருக்கல் 1 பெருக்கல் 10 பை 100. பாருங்கள், 0 0 0 0, ஆக 10 10 100. ஆன்சர் வந்து 100 ரூபாய். அடுத்த கணக்கு, பின்வரும் வட்டி விகிதத்தில் எது ரூபாய் 2000 அசலுக்கு ஓராண்டுக்கு 200 தனி வட்டியாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும்? பாருங்கள், எது வந்து ஒரு ஆண்டுக்கு 200 ரூபா வருது 2000 அசலுக்கு? இதுக்கு என்ன பண்ணணும்? 2000 200ஆல் வகுத்துட்டோம்னா நமக்கு 10 வரும். ஆக 1 0 1 0 அடிபட்டு போயிடும். 1 2 10 2 20, ஆக 10% ஆன்சர். சரியா? இப்போ பாருங்கள், நமக்கு 10% ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம நெக்ஸ்ட்டு பயிற்சி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.